இந்த கடந்த 10 ஆண்டுகள் எப்படி இருந்தது? மோடி உத்தரவிட்டார் அல்லது மோடி தேர்ந்தெடுத்தார், மோடி அமைச்சராக நியமித்தார், இப்படித்தான் இருந்திருக்கும். அது இன்னைக்கு எப்படி மாறி இருக்குன்னா, பாஜக தலைவர்களை பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார் அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு வந்திருக்கு. இஸ்லாமியர்களுடைய வாக்கு நிதிஷ்குமாருக்கும் முக்கியமானது, சந்திரபாபு நாயுடுக்கும் முக்கியமானது. அவர்கள் இஸ்லாமியர்களை இணைத்துத்தான் தேர்தலை சந்தித்தார்கள். இப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பிஜேபி இனிமேல் ரத்து பண்ணணும்னு சொல்லுமா? இந்த ஊடகங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக மோடிக்கு மகுடி ஊதின. அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரோ மனசில் நினைச்சா போதும் இந்த ஊடகங்கள் பேசிடும். ஆனால் இனிமேல் அப்படி பேசுவாங்களா? இப்போ மோடி பதவி ஏற்பாரா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கேள்வி. பதவி ஏற்றால் அவரது அமைச்சரவை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தாண்டுமாங்கிறது ரெண்டாவது கேள்வி. Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். தேர்தல் முடிஞ்சு தேர்தல் ரிசல்ட்டு வெளியில் வந்த அந்த பரபரப்புகள்லாம் ஓய்ந்திருக்கின்றன. ஆனால் இப்போ வேறு பரபரப்பு ஆரம்பிச்சிருச்சு. அது யார் ஆட்சி அமைப்பது, யாருக்கு மந்திரி பதவி, யார் பிரதமர் என்ற பரபரப்புகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 290 சீட்டுகள் வச்சுருக்காங்க. Legally they have the rights. ஆட்சி அமைப்பதற்கு தேவையான நம்பர்ஸ் அவங்ககிட்ட இருக்குது. அந்த லீகல் ரைட்ஸ்னாலேயே நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படிங்கிற முஸ்தீபுகளையும் அவங்க ஆரம்பித்து குடியரசுத் தலைவரிடம் ஆட்சி அமைப்பதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. 8ஆம் தேதி ஆட்சி அமைக்க போகிறோம், பிரதமர் பதவியேற்க போகிறாரு அப்படின்னு முதல்ல அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அந்த அனௌன்ஸ்மெண்ட் இப்போ தள்ளி போய் 9ஆம் தேதி அப்படின்னு இப்போதைக்கு நிலவரத்தில் இருக்குது. 9ஆம் தேதி மோடி மீண்டும் பிரதமராக போகிறார், மூன்றாவது முறையாக அப்படிங்கிறது தான் செய்தி. இந்த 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 நிலவரம் இருக்கு இல்லையா, இது எந்த அளவிற்கு உண்மையானது, இது எந்த அளவிற்கு நிலைக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 290 சீட்டு வந்து அஸ் அ அலையன்ஸாக ஜெயிச்சிருக்காங்க. அஸ் அ பார்ட்டியாக, அஸ் அ தனிநபர் பார்ட்டியாக, தனி கட்சியாக பிஜேபி 240 தொகுதிகள் தான் ஜெயிச்சிருக்குது. மெஜாரிட்டிக்கு 33 இடங்கள் பாக்கி இருக்குது. 33 இடங்கள் அவங்களுக்கு இல்லை. அந்த 33 இடங்களையும் அவங்க கூட்டணி கட்சியிலிருந்து தான் பெறணும். அவங்க கூட்டணி கட்சிகளான ஆந்திராவை சேர்ந்த சந்திரபாபு நாயுடு கட்சி, பீகாருடைய nitishkumar கட்சி, அதே பீகாருடைய சிராக் பாஸ்வான் கட்சி, மகாராஷ்டிராவுடைய ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா கட்சி, அஜித் பவார் கட்சி, இப்படி பல கட்சிகளுடைய ஆதரவு அவங்களுக்கு தேவைப்படுது. இந்த கட்சிகளுடைய ஆதரவோடு தான் பிரதமராக முடியும். இந்த சூழலில் இப்போ பிரதமர் மோடியால் பதவி ஏற்க முடியுமா, பதவி ஏற்றால் அது நிலைக்குமாங்கிற டாக்ஸ் வந்திருக்கு. கூட்டணி கட்சிகள்னு பார்க்கும்போது அந்த அலையன்ஸை நடத்தி கொண்டு போகணும்னா அதற்கு வந்து ஒரு தனி திறமை வேணும், எல்லாரையும் சேர்த்துக்கொள்கிற ஒரு தன்மை வேணும், ஒரு பாங்கு வேணும். அது மோடிக்கிட்ட இருந்திருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடந்த 10 ஆண்டுகளில் மோடிக்கிட்ட அப்படிப்பட்ட எந்த தன்மையும் இல்லை. அவங்க வந்து இன்னும் சொல்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் தலைமை மோடிக்கு எதிராக இருக்குது, அமித்ஷாவுக்கு எதிராக இருக்குது, மோடி அமித்ஷா இந்த காம்பினேஷனுக்கு எதிராக இருக்குது, குறிப்பாக மோடிக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் தலைமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பிஜேபியில் இருக்கிற நிறைய எம்பிக்களும் மோடியோடைய தலைமைக்கு எதிராக இருக்கிறதாக ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வருது. சொந்த கட்சி எம்பிக்கள், கூட்டணி கட்சி எம்பிக்கள் இவ்வளவு பேரையும் சமாளித்து செல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்குள் மோடி வந்திருக்கிறார். ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி அவர் பேசிய பேச்சுக்கள் வேற. 400 தொகுதிகளில் நாங்கள் ஜெயிப்போம், மோடி தான், மோடிங்கிற ஒற்றை பிம்பத்தை வைத்து தான் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. அந்த பிரச்சாரங்கள் இன்றைக்கி வலு இல்லாமல் போய், இன்னும் சொல்லப்போனால் அந்த பிரச்சாரங்கள் தான் பல தொகுதிகளில் தோல்விக்கான காரணமாக அமைஞ்சிருக்குது. மகாராஷ்டிராவில் அப்படிப்பட்ட தோல்வி தான், உத்தரப்பிரதேசத்துலேயும் அப்படிப்பட்ட தோல்வி தான். உத்தரப்பிரதேசத்துலேயும் மகாராஷ்டிராலையும் ஹரியானாவிலையும் பஞ்சாப்லேயும் லோக்கல் இஷ்யூஸ், அந்தந்த மாநில இஷ்யூஸை முன்னிலைப்படுத்தி எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணதுனால வெற்றி அடைந்திருக்குது. ஆனால் பிஜேபி கட்சியோ மோடிங்கிற பர்சனல் ஆரா, தனிநபர் இமேஜை முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் பண்ணதுனால பல மாநிலங்களில் அது தோல்வி அடைஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஆட்சி அமைக்கணும். ஆட்சி அமைச்சிட்டா கூட்டணி கட்சிகள் உடைய டிமாண்ட்ஸை கேட்கணும். கடந்த 2 ஆட்சியில் அப்சல்யூட் மெஜாரிட்டி வச்சுருந்தாங்க. அப்போ அப்சல்யூட் மெஜாரிட்டி வைக்கும்போது கூட்டணி கட்சிகள் எங்களை அமைச்சரவையில் சேர்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. நம்ம ஊர் ரவீந்திரநாத் இருக்கார், பன்னீர்செல்வத்துடைய மகன், அவர் தேனி தொகுதியில் ஜெயிச்சிருந்தார். குறிப்பாக அந்தந்த கட்சிகள், ஒவ்வொரு கட்சி எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ என்ன செய்வாங்கன்னா, அவங்கவுங்க கட்சி தலைவர்களுடைய படங்களை அடையாளமாக வச்சுருப்பாங்க. காரில் வச்சுருப்பாங்க, சட்டப்பையில் வச்சுருப்பாங்க, எது வேணாலும் வச்சுருப்பாங்க. ஜெயலலிதா கட்சிக்காரங்க எல்லாரும், அதிமுக கட்சிக்காரங்க எல்லாரும் ஜெயலலிதா படத்தை சட்டப்பையில் வச்சுருப்பாங்க. வெளியில் தெரிகிற மாதிரி வெள்ளை கலர் சட்டை இருக்கும், வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுருப்பாங்க. ரவீந்திரநாத் மோடி படத்தை வச்சுருந்தார். மோடி படத்தை வச்சுட்டு மோடி தான் அவங்க கட்சி பிஜேபி கட்சியாருடைய குரலாக பேசுகிறத விட மோடியுடைய குரலாகத்தான் பார்லிமெண்ட்லேயும் பேசினார். எல்லா சட்டங்களையும் மோடி கொண்டு வந்த எல்லா சட்டங்களையும் ஆதரிச்சாங்க. அந்த மோடிட்ட எதற்கு ஆதரிச்சார்னா ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பாரா அப்படின்னு. ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க கொடுக்கல. நம்ம அன்புமணி ராமதாஸ் இவங்க இதேபோல் இவங்க சில சட்டங்களை மோடி கொண்டு வந்த இடபிள்யூஎஸ் போன்ற சில சட்டங்களை எதிர்த்தாலும் மற்ற எல்லா சட்டங்களையும் மோடியோடைய ஆதரிச்சாங்க அல்லது கமுக்கமாக இருந்தாங்க. இவர்களும் எதிர்பார்த்தாங்க. இவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்தார், இவங்களும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் கடைசி வரை கொடுக்கல. கொடுக்கலன்னொன்னே இவங்க சும்மா இல்லை, அடுத்த தேர்தலையாவது கொடுப்பாங்க, ஜெயிச்சிருவாங்க, கொடுப்பாங்கன்னு இந்த தேர்தலையும் அவங்களோட கூட்டணி போட்டு போட்டியிட்டு இருக்காங்க. போட்டியிட்டு தோத்துட்டாங்க.
எம்பி அமைச்சர் பதவி வாங்கிடலாங்கிற எண்ணத்தில் தான் கூட்டணியே போட்டது. எதிர்காலத்தில் கிடைக்குங்கிறதுக்காக நிகழ்காலத்தையும் அவங்க அடகு வச்சாங்க. ஆனாலும் வந்து மோடி அமைச்சர் பதவி தரல. சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன், அவர் வந்து லோக் ஜனசக்தி கட்சி வச்சுருக்காரு பீகாரில். ராம்விலாஸ் பாஸ்வான் இறந்ததுக்கு பின்னாடி அந்த கட்சி ரெண்டாக உடஞ்சிச்சு. அவங்க சித்தப்பா சிவலாலும் இவரும் சிராக் பாஸ்வான் ரெண்டு பேரும் கட்சி உடஞ்சிச்சு. ரெண்டு பேர் கையிலும் எம்பி இருந்துச்சு. ரெண்டு பேரும் எதிரெதிராக இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரையும் பிஜேபி பயன்படுத்திக்கிட்டு ஒருவருக்கு ஒருவர் எதிர்த்து பட்டதிட்டுச்சு. ரெண்டு பேரையுமே சண்டை போட வச்சிச்சு. ரெண்டு பேருமே வந்து பிஜேபிகிட்ட நான் தான் உனக்கு சிறந்த அடியாள், சிறந்த அடிமை இப்படின்னு காட்ட முயற்சி செஞ்சாங்க. காட்ட முயற்சி செஞ்சு என்னை தான் நீ கூட்டணியில் சேர்த்துக்கணும்னுலாம் கெஞ்சினாங்க. இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி, 2024 தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும். மகாராஷ்டிராவில் அஜித் பவார் கட்சி சரத்பவார் கட்சியிலிருந்து உடச்சிக்கிட்டு வந்தாங்க. உடச்சிக்கிட்டு வந்து அந்த ஆட்சியை கவித்து புதிய ஆட்சிக்கு வந்த புதிய பாஜக கூட கூட்டணி சேர்ந்து புதிய ஆட்சி பண்ணுறதுக்கு அந்தளவுக்கு கட்சியை உடைச்சிட்டு வந்தாங்க. ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரே தலைமையில் இருந்த சிவசேனா கட்சியை உடைச்சிட்டு வந்து எம்எல்ஏக்களை கூட்டு வந்து இங்கே தனியாக சிவசேனா, உத்தவ் ஒரு ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான உடைச்சிட்டு வந்த தேசியவாத காங்கிரஸ், பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக, இந்த மூணு பேர் சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்க. அந்த அளவுக்கு தன் சொந்த கட்சியை உதறி தள்ளிட்டு வெளியில் வந்தாங்க. இது பல்வேறு கட்சிகளுக்கும் நடந்தது. மோடி தான், மோடியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு. இன்றைக்கி இவங்கெல்லாம் எப்படி மாறி இருக்கிறாங்கன்னா, சிராக் பாஸ்வான் இப்போ வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னா, பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போது அக்னிபாத் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தபோது அதை கடுமையாக எதிர்த்தது பீகார் மாநிலம். பீகார் மாநிலத்தில் எண்ணற்ற இளைஞர்கள் இந்த இராணுவ வேலையை நம்பி இருக்காங்க. எளிய நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த மக்களுக்கான ஒரு அடிப்படையான வேலைவாய்ப்பு இராணுவம். அதனால் இந்த அக்னிபாத் திட்டத்தை கொண்டு வந்தபோது பீகார் மாநிலம் கொந்தளித்தது. பாட்னாவில் ரயிலை எரிச்சாங்க. இந்த அளவிற்கு போராட்டம் தீவிரமாக இருந்தது. ஏன்னா இராணுவம் நீங்கள் அக்னிபாத்துன்னு கொண்டு வந்துட்டிங்கன்னா அது கான்ட்ராக்ட் ஆயிடுது, பெர்மனெண்ட் கிடையாத போது இளைஞர்கள் கொதித்தெழுந்து போராடினாங்க. பிஜேபி வந்து அதை மாற்ற மாட்டோம், இது இராணுவத்தை கான்ட்ராக்ட் ஜாப்பாக மாற்றுவது தேசியவாதம், அதுதான் தேசியத்துக்கு நல்லது, அதுதான் நாட்டுப்பற்று என பிஜேபி கிளைம் பண்ணிச்சு, டிஃபெண்ட் பண்ணாங்க. ஏராளமான இளைஞர்கள் போராடிய பின்பும் பிஜேபி தன்னுடைய குரலிருந்து, தன்னுடைய ஸ்டாண்ட்லேருந்து பின்வாங்கலை. ஆனால் இன்றைக்கி சிராக் பாஸ்வான் சொல்லியிருக்காரு, இந்த அக்னிபாத் திட்டத்தை பிஜேபி அரசு பின்வாங்கணும், அதை மறுபரிசீலனை செய்யணும். அதை முதல் நாள் தேர்தலுக்கு பின்னாடி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எம்பிக்கள் கூட்டத்திலேயே அதை சொன்னோம், மோடி அதை ஏற்றுக்கொண்டார். ராஜ்நாத் சிங் முன்னாடியே சொல்லியிருக்காரு, இராணுவத்துறை அமைச்சர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இந்த தேசியவாத இந்த அக்னிபாத் திட்டத்தை தேவைப்பட்டால் மறுபரிசீலனை செய்யலாம் என ராஜ்நாத் சிங் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அண்மையில் நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எம்பிக்கள் கூட்டத்திலையும் மோடி அதை அக்னாலேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சிராக் பாஸ்வான் சொல்லி, இந்த திட்டத்தை மோடி அரசு, புதிதாக அமையப்போகிற அரசு அமைந்தால் இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. இன்னொரு சைடு ஜேடிஎஸ், இன்னொரு சைடு ஜேடியு, nitishkumar தலைமையிலான ஜேடியு, அவங்க 12 எம்பி வச்சுருக்காங்க. அவங்க இல்லாமல் இந்த ஆட்சி சாத்தியம் இல்லை, புதிய ஆட்சி சாத்தியம் இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இரண்டு முக்கியமான விஷயங்களை சொல்கிறார். அவரும் இந்த அக்னிபாத் திட்டத்தை மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்கிறாங்க. மிக முக்கியமாக கேஸ்ட் சென்சஸ். இந்த கேஸ்ட் சென்சஸ் பிஜேபி தொடர்ந்து எதிர்த்து வந்தது. அது மட்டும் இல்லாமல் 2021 நடைபெற வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கலை. கொரோனாவை காரணம் காமிச்சு முதல்ல அப்படியே தள்ளி வச்சாங்க. பின்னாடி இப்போ இவ்வளோ ஒரு நாள் வரைக்கும் தள்ளி வச்சுட்டாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கணும், 21லே நடந்திருக்கணும். இப்போ நான் 3 வருஷம், 3-4 வருஷம், கிட்டத்தட்ட 3 வருஷம் 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் தேர்தலுக்கு பின்னாடி தான் நடக்கணும், புதிய அரசு அமைஞ்சதுக்கப்புறம் தான் நடக்கணும். இப்போ நடக்க போகுதா அல்லது அடுத்த ஆண்டு 25 நடக்க போகுதாங்கிறது நமக்கு தெரில. அப்படி நடக்கும்போது இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக இருக்கணும் அப்படின்னு nitishkumar கட்சியைச் சேர்ந்த தலைவர் தியாகி சொல்லியிருக்கிறார். அவங்க அந்த மாநில தலைவர். பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி காமிச்சிருக்காங்க. நடத்தி காமிச்சு அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையாக இடஒதுக்கீட்டை கூட்டியிருக்காங்க. இடஒதுக்கீடு எந்தெந்த சமூகங்கள் பெற்று வந்ததோ அந்த சமூகங்களோட இடஒதுக்கீட்டை கூட்டியிருக்காங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில். அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும்போது அதை எதிர்த்தது பிஜேபி அரசு. மத்தியில் இருந்த ஒன்றியத்தில் இருந்த பிஜேபி அரசு அதை எதிர்த்தது. மாநிலத்தில் இருந்த nitishkumar அரசு, அப்போ தேஜஸ்வி யாதவ் கூட்டணியில் இருந்தார். ஆர்ஜேடி கட்சியும் ஜேடியு ஜனதாதளம் யுனைடெட், இந்த ரெண்டு கட்சியும் ஆட்சியில் இருந்தது பீகார் மாநிலத்தில். இவங்க ரெண்டு பேரும் இணைந்து தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா அரசு, மோடி அரசு எதிர்த்தது. எதிர்த்து நீதிமன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மாநில அரசுக்கு அனுமதி இல்லை என்று கூறியது. ஆனால் அதையெல்லாம் நீதிமன்றங்கள் மறுத்துவிட்டன. அதிகாரம் இருக்கிறது, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்தன. அந்த தீர்ப்பின்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பீகார் மாநிலத்தின் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன்படி அங்கே இடஒதுக்கீடும் இன்க்ரீஸ் பண்ணப்பட்டது. இப்போ இந்த கிளைமை, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிற இந்த கோரிக்கையை ஜனதா தளம் கட்சி, nitishkumaரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி முன்வைக்குது. இதற்கு மோடி, இதற்கு பாஜக ஒத்துக்கொள்ளணுங்குது. அக்னிபாத் திட்டம் ஒரு சைடு, இன்னொரு சைடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இது இரண்டையும் போன ஆட்சியில் மோடி கடுமையாக எதிர்த்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அது இந்திய சமூகத்தை பிளவுபடுத்துவதாகும் என்றார். ஆனால் அந்த கோரிக்கை தான் இன்னைக்கு மைய கோரிக்கையாக இருக்குது. இன்னமும் ஆட்சி அமையலை. மூன்றாவது முறையாக மோடி அந்த ஆட்சி இன்னும் அமையலை. ஆனால் அதற்கு முன்பாகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு மைய கோரிக்கையாக வந்துருச்சு.
இன்னொரு புறம் சந்திரபாபு நாயுடு, அவர் பல கோரிக்கைகளை வைக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததை பாரதிய ஜனதா அரசு கடுமையாக எதிர்த்தது. கர்நாடகாவில் அங்கே இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இருந்தது. அவங்க கர்நாடகாவில் பிஜேபி அரசு வந்ததுக்கப்புறம், மாநிலத்தில் பிஜேபி அரசு வந்ததுக்கப்புறம் இஸ்லாமியர்களுக்கு இருந்த இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணுச்சு கர்நாடக பாஜக அரசு. அதை போல் இந்த தேர்தல் பிரச்சாரத்திலையும் எஸ்சி எஸ்டி ஓபிசியிலோட இடஒதுக்கீட்டை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தப்பாக பிரச்சாரம் பண்ணாங்க. காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி கொடுத்துரும் அப்படின்னு மோடியும் பாஜகவினரும் தவறாக பிரச்சாரம் பண்ணாங்க. முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பது தான் பிஜேபியோட ஸ்டாண்டு. இது அத்வானி ஸ்டாண்டு, இது பிஜேபி ஸ்டாண்டு, இது ஆர்எஸ்எஸ் ஸ்டாண்டு. கம்யூனல் பேஸில் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஸ்டாண்டு. ஆனால் சந்திரபாபு நாயுடு இந்த தேர்தல் 2024 மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் போது அந்த தேர்தல் அறிக்கையில் 4% இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு, தருவோம் என்ற வாக்குறுதியோடு தான் தேர்தலை சந்தித்திருக்கிறார். இஸ்லாமியர்களுடைய வாக்கு நிதிஷ்குமாருக்கும் முக்கியமானது, சந்திரபாபு நாயுடுக்கும் முக்கியமானது. அவர்கள் இஸ்லாமியர்களை இணைத்துத்தான் தேர்தலை சந்தித்தார்கள். இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு முக்கியமானது. அவர்கள் இஸ்லாமியர்களை பின்தள்ளவில்லை. இப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பிஜேபி இனிமேல் ரத்து பண்ணணும்னு சொல்லுமா? மோடி தலைமையில் மூன்றாவது முறை ஒருவேளை ஆட்சி வந்தால் பிஜேபியோட ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்? ரத்து பண்ணணும்னு சந்திரபாபு நாயுடுட்ட சொல்லுமா? அல்லது சந்திரபாபு நாயுடு நீ உன் வாயை அடக்குன்னு சொல்லுவாரா? சிவாஜி ஒரு படத்தில் சொல்லுவார், கிளிக்கு ரெக்க முளைத்தெடுத்து பறந்துடுச்சுன்னு. சிராக் பாஸ்வான் சொன்ன இல்லையா, சிராக் பாஸ்வான் சொல்கிறாரு, இந்த மோடி அரசு இப்போ புதிதாக போகிற அரசு எப்படி நடந்துக்கிடணும்னு அட்வைஸ் பண்ணுறாரு. 6 எம்பி வச்சிருக்கிறாரு. அந்த 6 எம்பியும் இன்றையுள்ள சூழலில் தங்கத்தை விட விலை மதிப்பானது. அவர் 6 இடத்துல தான் நின்னார், 6 இடத்துலையும் ஜெயிச்சிட்டார். தங்கத்தை விட விலை மதிப்பானது, வைரத்தை விட விலை மதிப்பானது. அவர் சொல்கிறாரு, கான்சென்சஸ், பொது மனநிலையை, பொது ஏற்பை கூட்டணி கட்சிகளிடம் உருவாக்க வேண்டும் பாஜகங்கிறாரு. Civil code, uniform civil code, இது ஒன் ஆஃப் the பிஜேபியோட stand, long standing. அவங்க ஆர்எஸ்எஸோட ஸ்டாண்டு, இந்தியாவெங்கும் பொது சிவில் கோடு. இதை அந்த ஸ்டாண்டை அவங்க வந்து உத்தராகண்ட் மாநிலத்தில் நிறைவேற்றிருக்கிறாங்க. பொது சிவில் கோடை, காமன் சிவில் கோடு, அதை வந்து அவங்க சட்டமாக நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆனால் அங்கேயுமே வந்து மலைவாழ் மக்களுக்கு, எஸ்டி மக்களுக்கு விலக்கு அளிச்சிருக்காங்க அந்த சிவில் சட்டத்திலிருந்து, பொது சிவில் சட்டத்திலிருந்து. அதை சிராக் பாஸ்வான் சுட்டி காமிச்சு, நீ இந்தியா முழுவதற்கும் ஒரு பொது சிவில் சட்டம் கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடிந்தால், கொண்டு வரணும்னு நீ நினச்சேன்னா இந்தியாவெங்கும் பல சமூகங்கள் இருக்கின்றன, புளூரல் பன்முகத்தன்மை வாய்ந்த சமூகங்கள் இருக்கின்றன. அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய கருத்துக்களை இந்த சட்டத்தில் இணைக்காமல் நீ வந்து இந்த சட்டத்தை கொண்டு வர முடியாதுங்கிறார். இது இந்தியா முழுவதும் இந்தியா பன்முகத்தன்மை வாய்ந்த நாடு, இந்தியாவில் பல வேறுபட்ட மக்கள் இருக்கிறாங்கங்கிறது யாருடைய ஸ்டாண்டு? இது பிஜேபியை எதிர்த்தவர்கள், பிஜேபியை தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறவர்கள். அந்தந்த மாநிலத்திற்கும் தனிப்பட்ட கலாச்சார உரிமை உண்டு, தனிப்பட்ட பண்பாட்டு உரிமை உண்டு, மொழி உரிமை உண்டு, தனிப்பட்ட உணர்வுகள் உண்டு, தனிப்பட்ட பிரச்சனைகள் உண்டு என பல கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை எதிர்த்து களமாடியது, இதை எதிர்த்து தான் இந்த தேர்தலையே சந்தித்தது. இந்தியாவெங்கும் ஒற்றை மொழி, ஒற்றை நாடு, ஒற்றை சட்டம், ஒற்றை பிரதமர். இந்தியாவே நாடு தானே, நாடு இல்லாமல் மாநிலங்கள் எப்படி அப்படின்னு நம்ம சொன்னார் நம்ம மாநிலத்து ஆளுநர், அறிவாளி ஆளுநர் RN Ravi. மாநிலங்கள் இல்லாது இந்தியாவெங்கே, இதுதானே நிலவரம். ஆனால் அவர் சொன்னது இந்தியா இல்லாமல் மாநிலங்கள் எது அப்படின்னாரு. இப்போ சிராக் பாஸ்வான் சொல்கிறார், வெறும் 6 MP தான் வச்சிருக்காரு. அவர் சொல்கிறாரு, இந்த பன்முகத்தன்மையான இந்த சமூகத்துடைய அனைத்து நபர்களுடைய குரல்களை கேட்காமல் பொது சிவில் சட்டத்தை இயற்ற முடியாதுன்னு. அதுக்கப்புறம் ஒரு நாடு ஒரே தேர்தல், நம்ம எடப்பாடி கூட ஆதரவு தெரிவித்தார் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு. மோடி ரொம்ப தீவிரமாக அதை செஞ்சாங்க, அதை வந்து முன்னிறுத்தினாங்க. சந்திரபாபு நாயுடு அதை முதல்ல எதிர்த்தார், ஒரே நாடு ஒரே தேர்தல் முடியாதுன்னு எதிர்த்தார். இப்போ எங்கே போவாங்க? இப்போ இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் இருக்குது மோடிக்கு. இதை சமாளிக்கிறதுக்கான பெர்சனாலிட்டி அவர்கிட்ட இருக்கா? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்தபடியாக சபாநாயகர் பதவி கேட்குறாங்க ரெண்டு கட்சிகளும், nitishkumar கட்சியும் chandrababunaidu கட்சியும் சபாநாயகர் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான போர்ட்ஃபோலியோ கேட்குறாங்க. நிதித்துறை, ஊரக மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வேளாண் துறை, ஐடி துறை. சந்திரபாபு நாயுடுக்கு மிக முக்கியமாக அவருடைய பாலிட்டிக்ஸில் அவருக்கு பெரிய செல்வாக்கை பெற்று தந்தது ஹைதராபாத் மாநிலத்தை ஐடி ஹப்பாக மாற்றியது, பில்கேட்ஸை கூட்டு வந்தது, பில்கேட்ஸோட சந்திப்பு, ஹைதராபாத்தில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை நிறுவியது, அதோடைய கிளை நிறுவனத்தை நிறுவியது, இதெல்லாம் சந்திரபாபு நாயுடுக்கு ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்திலே பெரிய செல்வாக்கை பெற்றுக் கொடுத்தது. இப்போ இன்றைக்கி வந்து ஹைதராபாத் தெலுங்கானாவோட பயிற்சி, இன்றைக்கி ஆந்திர மாநிலத்தில் பெரிய ஐடி ஹப் இல்லை, அப்போ அங்கே ஐடி ஹப்பை உருவாக்கணும், அதற்கான சட்டங்களை அதற்கான நிறுவனங்களை அங்கே உருவாக்கணுங்கிறதுக்காக தான் அவர் ஐடி துறை கேட்குறாரு.
அடுத்தபடியாக ஊரக மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையை கேட்குறாரு. அது ஏன்னா ஆந்திர மாநிலத்தில் கேபிட்டல் கிடையாது, 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் தலைநகரம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு சென்னை இருக்கிறது போல், இந்தியாவுக்கு டெல்லி இருக்கிறது போல் ஆந்திர மாநிலத்திற்கு இன்னும் தலைநகரம் கிடையாது. ஆந்திர மாநிலமும் தெலுங்கானாவும் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசத்திலிருந்து பிரிந்த போது ஹைதராபாத் நகரத்தை தலைநகரமாக 10 ஆண்டுகளுக்கு, ஒருங்கிணைந்த தலைநகரமாக 10 ஆண்டுகளுக்கு வச்சுக்கிட்டாங்க. இது அந்த 10 ஆண்டு முடிஞ்சிருச்சு. 2014 மாநிலம் ரெண்டு மாநிலங்களும் பிரிந்தன. இன்னைக்கு 2024 ஆயிடுச்சு, இன்னும் தலைநகரம் இல்லை. அப்போ இந்த தலைநகரத்தை திட்டமிட்டு கட்டணும், வடிவமைக்கணுங்கிறதுக்காகத்தான் ஊரக மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையை கேட்குறாரு. இந்த அமைச்சரவை கேட்குற அமைச்சரவைகள் எல்லாம் அவங்க கொடுப்பாங்களா? இதெல்லாம் அடுத்த கேள்வி. அடுத்து முக்கியமாக ஊடகங்கள். இந்த ஊடகங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக மோடிக்கு மகுடி ஊதின. அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரோ மனசில் நினைச்சா போதும் இந்த ஊடகங்கள் பேசிடும். ஆனால் இனிமேல் அப்படி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க அப்படின்னு நிச்சயமாக நம்புகிறேன். அதற்கான சாட்சி ஜூன் 4ஆம் தேதி இந்தியா டுடே டிவியிலே இருந்தது. ராஜ்தீப் சர்தேசாய் தேர்தல் முடிவுகளை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கார் ஒரு பேனலோட. ராகுல் இன்னொரு ஊடக ஆங்கரும் இருந்தார். அங்கே ஒரு பிஜேபி செய்தி தொடர்பாளர் வந்து பேசுகிறாரு. ஜூன் 4ஆம் தேதி இந்தியா டுடே டிவியில் நடந்தது. அங்கே பிஜேபி ஆங்கர் வந்து பேசுகிறாரு. பிஜேபி ஆங்கர்கிட்ட ராஜ்தீப் கேட்குறாரு, முடிவுகள் ஓரளவுக்கு வந்துருச்சு, ஒரு கிட்டத்தட்ட 290 தொகுதிகளில் என்டிஏ லீடிங் அந்த மாதிரி வருது. மிச்ச 230 தொகுதிகளில் இந்தியா பிளாக் லீடிங், மிச்சம் ஒரு 20 தொகுதிகளில் அதர்ஸ் லீடிங் இப்படிங்கிற முடிவுகள் ஏர்லி லீட்ஸ் வந்துருச்சு. இது ஒரு 2 மணிக்கு இந்த சம்பவம் நடக்குது. அவர் கேட்குறாரு, ராஜ்தீப், தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் 400 தொகுதிகள் ஜெயிப்போம் என பேசுனீங்களே, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து பிஜேபிக்காரர் அதற்கு பதிலாக, நாங்கள் 400 ஜெயிப்போம், இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்திருந்து பாருங்க, நாங்கள் 400 நிச்சயமாக ஜெயிப்போம் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே அங்கே ராஜ்தீப் அதை மறுத்து, நீ சொல்கிறதெல்லாம் நடக்கலப்பா, 290 தான் லீடிங், இது தெளிவாக தெரிஞ்சிருச்சு, இது ஃபேக்ட்டு, இனிமேல் இது மாறாது, நான் பல தேர்தல்கள் கவர் பண்ணியிருக்கேன், இனிமேல் இது மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீ சும்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காதன்னு சொல்லிட்டாப்புல. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு அம்மா, இப்போ பிஜேபியோடைய ஸ்போக்ஸ் பர்சன், அந்த அம்மா வந்து கூச்சல் போட்டு பேசிச்சு. உடனே ராஜ்தீப் தேசாய், சத்தம் போடாத, சவுண்டு விடாத, என்ன சவுண்டு விடாத, don't make noise, நான் 5 வருஷமாக கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இது ஏற்கனவே ஊடகங்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் மோடி அரசு மீது அவங்க தன்னுடைய விமர்சனங்களை கூர்மையாக இனிமையாவது வைப்பாங்கன்னு நம்புகிறேன். இது ஊடகங்கள் இப்படியா இருக்குது. எதிர்க்கட்சிகள் எப்படி நடந்துக்கிடுவாங்க? 230 தொகுதிகள் அவங்க எம்பிக்கள் வச்சுருக்காங்க. அடுத்து ராஜ்யசபா, எந்த ஒரு பில்லை பாஸ் பண்ணாலும் ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி வேணும். ராஜ்யசபாவில் மொத்தம் 245, இப்போ மெஜாரிட்டினா 143, ஒரு 5 சீட்டு காலியாக இருக்குது. அந்த வகையில் காஷ்மீரில் ஒரு 4 சீட்டு, ஒரு நாமினேட்டட் சீட்டு ஒன்று, 5 காலியாக இருக்குது, நிரப்பலை. அதனால் மிச்சத்தை கணக்கு பண்ணி பார்க்கும்போது 143, 245, 240. அப்போ அந்த 240னா 120, 121 வேணும். இன்னைக்கு நிலவரப்படி என்டிஏவுக்கு 117 இருக்குது. என்டிஏவுக்கு, பிஜேபிக்கு இல்லை, என்டிஏவுக்கு 117 இருக்குது. இளையராஜா உட்பட நியமன உறுப்பினர்களை சேர்த்து 117 இருக்குது. பிஜேபிக்கு தனியாக 97 இருக்குது. இப்போ தேர்தல் முடிஞ்சிருக்கு. இன்னும் அடுத்த தேர்தல்கள் வரும்போது இந்த நிலவரம் மாறும். இப்போ உள்ள எம்பிக்களை வச்சு அடுத்து வர்ற எம்எல்ஏக்களை வச்சு இந்த நிலவரம் மாறும். இப்போ அடுத்த 5 ஆண்டுகளில் ராஜ்யசபாவில் மைனாரிட்டிக்கு போயிடுவாங்க. வெறும் மாநிலங்களவையில் மக்களவையில் மட்டும் இல்லை, ராஜ்யசபாவிலையும் மைனாரிட்டிக்கு போயிடுவாங்க. அப்படி மைனாரிட்டிக்கு 2 அவையிலையும் போயிட்டால் ஏற்கனவே பிஜேபியுடைய கோர் ஐடியாலஜி, கோர் திட்டங்கள் ஆன அக்னிபாத், ஒரே நாடு ஒரே தேர்தல், யூனிஃபார்ம் சிவில் கோடு, ரிசர்வேஷனை நீக்குவது, கேஸ்ட் சென்சஸுக்கு எதிராக இருப்பது, இப்படியான பிஜேபியுடைய கோர் இஷ்யூக்களில் பிஜேபியுடைய அலைஸ், பிஜேபிக்கு கூட்டணி கட்சிகள்கிட்டே ஒருமித்த கருத்து இல்லை. அவங்க வந்து எங்கள்கிட்ட கேட்காம நீ இன்னும் இதையும் பேசக்கூடாது, எங்களிடம் கேட்டுட்டு தான் ஒருமித்த கருத்தை உருவாக்கிவிட்டு தான் இதை பற்றி கருத்து கூறணும், ஒருமித்த கருத்தை உருவாக்கணும், உருவாக்கினா தான் ஆட்சி நடக்குங்கிற டிமாண்டை ஏற்கனவே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவுமே இன்னும் ஆட்சி அமையலை, வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்கட்சிகளும் வெயிட் பண்ணுறாங்க, என்ன நடக்க போகுது, என்டிஏ பிளாக்ல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணுறாங்க. ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி இல்லை, இன்னும் வருங்காலங்களில் இந்த 5 ஆண்டுகளில் பலத்தை இழந்துருவாங்க. இது ஒரு நிலவரம். ஆர்எஸ்எஸ் என்ன செய்யுது? ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்தளவு அவர்கள் தனிநபர் பெர்சனாலிட்டி, தனிநபரை பூதாகரமாக காட்டுவதை விரும்பாதவர்கள். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிஜேபியில் தலைவரை மாற்றிடுவாங்க. அங்கே பிரதமர் மோடி ஒரு தனிநபர் கட்சியோட பெருசு கிடையாது. இதுதான் ஆர்எஸ்எஸ். அப்படி இருந்த ஆர்எஸ்எஸ்க்குள் புகுந்து இவர் மோடி தனி செல்வாக்கு செலுத்தினார். நான் தான் கட்சி, பிஜேபினா நான் தான், என்னை தவிர்த்து விட்டு பிஜேபியில் யாரும் கிடையாது அப்படின்னு அவர் அங்கே தன்னுடைய ஸ்டாண்டை வந்து நிலைநிறுத்தியிருக்கார். அந்த ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு எப்படி இருக்கும்? உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணமாக கருதப்படுவது என்னென்னா, ஆர்எஸ்எஸ் உடைய பேக்கிங் உத்தரப்பிரதேசத்தில் இல்லை. யோகி ஆதித்யநாத், ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள் மோடியோடு இணைந்து வேலை செய்யலை உத்தரப்பிரதேசத்தில். இதனால் ஒரு தோல்விக்கு காரணம் என கள நிலவரங்கள் ரிப்போர்ட் பண்ணுறது. இது ஒரு சைடு. நிதின் கட்கரேவுக்கு ஆதரவு பெருகிட்டு வருது. அவர் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர். நம்ம கலைஞர் சிலை திறப்பு விழாவுக்கு கூட சென்னைக்கு வந்தார். அவரோட பலருக்கு பல கட்சிகளில் தொடர்பு இருக்குது, ஒரு இணக்கமான தொடர்பு இருக்குது. அவரை பிரதமராக்கலாம் என ஒரு பேச்சும் ரிப்போர்ட்ஸும் வருது. சிவராஜ் சிங் சௌகான் மத்திய பிரதேசத்தில் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தக்கூடியவர். குஜராத்தில் மோடி முதலமைச்சராக தொடர்ந்து இருந்தபோது அதே காலகட்டத்தில் மத்திய பிரதேசத்தில் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தவர் சிவராஜ் சிங் சௌகான். 2 பேரில் அடுத்து யார் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆவா அப்படிங்கிற ஒரு போட்டியெல்லாம் 2014 வந்தது. அப்படி வந்தபோது சிவராஜ் சிங் சௌகானை பின்தள்ளிவிட்டு மோடி முன்னுக்கு வந்தார். இப்போ கடந்த தேர்தலில் மத்திய பிரதேசத்தில் சட்டசபை தேர்தலில் பிஜேபி ஜெயிச்சதுக்கப்புறம் சிவராஜ் சிங் சௌகானை புறந்தள்ளிவிட்டு அவரை வந்து சைட்லைன் பண்ணிட்டு புதிய ஒருத்தரை அங்கே முதலமைச்சராக மோடி அமித்ஷா கூட்டணி கொண்டு வந்தது. ஆனால் இன்றைக்கி அவர் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு 7 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் ஒரு சைடு இருக்கிறார். ராஜஸ்தானில் வசுந்தரா ராஜே பிஜேபி குறிப்பாக மோடி அமித்ஷா கூட்டணி பின்தள்ளியது. அவர்கள் இன்றைக்கி வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. இப்படி பிஜேபி கட்சிக்குள்ளேயும் ஆர்எஸ்எஸ்க்குள்ளும் மோடிக்கு எதிர்ப்பு இருக்கிறது. எதிர்கட்சிகளிலும் எதிர்ப்பு இருக்குது, கூட்டணி கட்சிகளிலும் எதிர்ப்பு இருக்குது, ஆர்எஸ்எஸ்க்குள்ளேயும் எதிர்ப்பு இருக்குது, சொந்த கட்சிகளிலும் எதிர்ப்பு இருக்குது. இந்த சூழலில் தான் 8ஆம் தேதி பதவியேற்பதாக இருந்த மோடியின் பதவியேற்பு 9ஆம் தேதிக்கு தள்ளி போட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு news channel, Tamil news channel ஒரு செய்தி வாசிக்குது. 9ஆம் தேதி மாலையில் மோடி பிரதமராக பதவியேற்கப் போகிறார், அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது, குடியரசுத் தலைவரிடம் சொல்லியிருக்காங்க, குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவியேற்பு நடக்கப் போகுது, அதற்குள்ள அமைச்சரவையை முடிவு செய்யணும். 9ஆம் தேதி மாலை பிரதமராக போகிறாரு. அப்போ அமைச்சரவை முடிவு பண்ணணும், அமைச்சரவைகளுக்கு இலாக்காக்கள் தயார் பண்ணணும், யார் யாருக்கு எந்த இலாக்கான்னு தயார் பண்ணணும். இதை முடிவு பண்ணுறதுக்கு அங்கே எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, கூட்டணி கட்சிகள் எல்லாம் கேட்குறாங்க, இது எப்படி நடக்குதுன்னு அந்த டிவியில் சொல்கிறாங்க, தொலைக்காட்சியில் நியூஸில். கூட்டணி கட்சிகளுக்கான அமைச்சரவையை தேர்வு செய்யுமாறு பாஜக தலைவர்களிடம் மோடி கேட்டுக்கொண்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மோடி எப்படி கேட்டுக்கொண்டதாக, இந்த கடந்த 10 ஆண்டுகள் எப்படி இருந்தது? மோடி உத்தரவிட்டார் அல்லது மோடி தேர்ந்தெடுத்தார், மோடி அமைச்சராக நியமித்தார், இப்படித்தான் இருந்திருக்கும். அது இன்னைக்கு எப்படி மாறி இருக்குன்னா, பாஜக தலைவர்களை கேட்டுக்கொண்டதாக, பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார் அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டாண்டு வந்து மோடி இவ்வளவு நாள் உருவாக்கி கட்டமைத்த பிம்பத்திற்கு எதிராக இருக்குது. இந்த கட்டமைத்த பிம்பம், அவர்கள் சொன்ன தேர்தல் வெற்றி எல்லாமே இன்னைக்கு நொறுங்கி போயிருக்குது. இதை நம்ம பார்க்கும்போது இப்போ நமக்கு 2 கேள்விகள் எழுது. 8ஆம் தேதி பிரதமர் ஆவார் அப்படிங்கிறது இப்போ 9ஆம் தேதி தள்ளி போயிருக்கு. தள்ளி போனதுக்கு அப்புறம் ஒருவேளை பிரதமர் ஆயிட்டார்னு வச்சுக்கிடுவோம். பிரதமர் ஆயிட்டால் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அவர் வெற்றி பெறுவாரா என்பது முதல் கேள்வி. இன்னொன்று, இப்போ ஏற்கனவே ஒரு முறை தள்ளி போயிட்டு 8ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதிக்கு திரும்பவும் தள்ளி போகாமல் இருக்கிறது என்ன நிச்சயம்? அப்போ மோடி பதவியேற்பாரா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கேள்வி. பதவியேற்றால் அவரது அமைச்சரவை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தாண்டுமாங்கிறது ரெண்டாவது கேள்வி. அப்படியே தாண்டினால் இந்த கூட்டணி கட்சிகளுடைய டிமாண்ட்ஸை ஏற்றுக்கொண்டு அல்லது அதை பரிசீலித்து அவற்றோடு இணைத்து இந்த ஆட்சியை நடத்துவதற்குரிய வலுவை, பெர்சனாலிட்டி மோடி கிட்ட இருக்கா? இதுதான் நம் கண்முன்னே உள்ள கேள்வி. வரும் காலம் இதற்கு பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.